சிஎம் ஸ்டாலின், நடிகர் பிரபு, நடிகர் எஸ்.வி. சேகர், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 97வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அடையாறில் உள்ள சிவாஜி மணிமண்டபத்தில் உள்ள சிவாஜி கணேசன் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அப்பொழுது அவருடன் சிவாஜி குடும்பத்தை சார்ந்த நடிகர் பிரபு, ராம்குமார் பிரபு உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து நடிகர் பிரபு உள்ளிட்ட குடும்பத்தினர் சிவாஜி கணேசன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதேபோல் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, நடிகர் எஸ்.வி. சேகர் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர்.
எல்லா ஃபேஸ்புக்கும் அந்த பாயசம் முருகர்கிட்ட சொல்லி எதனா போட்டு கொடுக்க சொல்லுவாங்க. ஆ, ஏன் ஏன் யாருமே இல்லையா? ஆஃபீஸில் வேலை செய்யறதுக்கு யாருமே இல்லையா? எவ்வளோ ஆளுங்க. கேமரா பேக் வச்சு வச்சுருக்காங்க. கேமரா பேக் அங்கே
கட் பண்ணு, கட் பண்ணு.
கட் பண்ணு, கட் பண்ணு.
ஏதோ ஒரு மைக் இருக்கு பாருங்க, அதை எப்படிங்க புடிங்க புடிங்க. ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். அப்பாவோட 96வது பிறந்த நாள் அன்று இன்னைக்கு அண்ணன் மதிப்புக்குரிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரோட தலைமையில் இது வந்து 3வது வருஷம். அதான் முதல் வருஷம் வந்தார், ரெண்டாவது வருஷம் வந்து சிலையை புதுப்பிச்சார். இப்போ 3வது வருஷம் வந்து கண்காட்சியோட, வீடியோ கண்காட்சியோட, ஃபோட்டோ கண்காட்சியோட ஒரு அருமையான ஒரு சவுண்ட் அண்ட் லைட்டு சிஸ்டத்தோட இன்னைக்கு வந்து நம்ம அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து எங்களை பெருமைப்படுத்தியிருக்காங்க. லட்சக்கணக்கான நடிகர்கள், நடிகர் தளத்தோட ரசிகர்களை பெருமைப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு வந்து அண்ணன், அது மட்டும் இல்லாமல் அரசாங்க விழாவாக வந்து இதை கொண்டாடி இருக்காங்க. அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் அவர்களோட ஆட்சிக்கும் ஐஎன்பி மினிஸ்ட்ரி அத்தனை பேருக்கும் இவ்வளோ வந்து அருமையாக வந்து இப்படி ஒரு காட்சியை வந்து காட்சியை செட்டப் பண்ணதுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக, நடிகர் திலகத்தின் லட்சக்கணக்கான ரசிகர்கள் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Anything else? Trichy சிலை சொல்லியிருக்கு அண்ணங்கிட்ட. அண்ணன் அநேகமா இது இவ்வளோ அப்பா மேலே பிரியம். ஒன்று ஒரு விஷயம், எந்த ஒரு படம் வந்து சாந்தி தேட்டர் ரிலீஸ் ஆனாலும் ஐயா டாக்டர் கலைஞரோட ஃபேமிலி வந்து முதல்ல சீட்டு வாங்குறவங்க 20 டிக்கெட் அவங்க தான் வாங்குவாங்க. ஸோ அந்த வகையில் அண்ணன் வந்து ஒரு பெரிய ரசிகர். அங்கே வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு பெரிய ரசிகர். அப்படி இருக்கும்போது வந்து இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும் போது கண்டிப்பாக அது வந்து கூடிய சீக்கிரம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சந்தோஷம், சந்தோஷம். எல்லாருக்கும் வாழ்த்து. நீங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு நன்றி தம்பி. தம்பி thank you, thank you very much, thank you.
1000 கொடுத்தா தான் ஆடியோ வரும்.
Ramu.
லோகோட காமிச்சேன் பாருங்க.
போடுங்க சார்.
பைட்டு வீட்டில் ஒன்றும் வேணாம். Sir photo sir, sir photo photo photo.
அளவில் மிகச்சிறந்த நடிகர் சிவாஜி கணேசன் என்பது தமிழ்நாட்டுக்கு மிக பெருமை. நடிகர்களுக்கு என்றைக்குமே இறப்பு கிடையாது. இன்றும் சிவாஜி அவர்கள் தொலைக்காட்சி வழியாக, இன்டர்நெட் வழியாக நம்முடன் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். சிவாஜியை நடிப்பை தொடாத நடிகர்களே யாருமே கிடையாது என்ற அளவுக்குத்தான் அவர் பல சாதனைகளை செய்துவிட்டு சென்றிருக்கிறார். என்னுடைய தந்தை திரு எஸ்.வி. வெங்கட்ராமன் அவர்களுடைய நெருங்கிய நண்பர். நான் வந்து அவரோட ஒரு 2 படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். பட் ஒரு சிவாஜி அப்படின்னு அந்த வார்த்தை நடிப்புக்குன்னு யார் வந்தாலும் அவரை தொடாமல் அந்த நடிப்புக்கு உள்ளே போகவே முடியாது. அப்படிப்பட்டவருடைய பிறந்த நாளுக்கு வந்து மரியாதை செலுத்துவதை ஒரு தமிழ் நடிகனாக நான் மிக பெருமையாக நினைக்கின்றேன். அதை வந்து இது ஒவ்வொருத்தரும் செய்யணும். ஏன்னா நாங்கள்லாம் இது இந்த நிலைமை அரசு கொடுத்த போது இந்த மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை விடுத்தவர்களில் நானும் ஒருவன். அந்த மாதிரி சமயத்தில் இன்றைக்கி சிவாஜி அவர்களுடைய பிறந்த தினத்துக்கு இத்தனை ரசிகர்கள் கூட்டமாக வந்திருப்பது மிக பெருமை அளிக்கிறது. நன்றி.
அண்ணா எப்படியே இருந்துண்ணா, அப்படியே இருங்க எல்லாரும், அப்படியே இருங்க, கொஞ்சம் அப்படியே இருங்க எல்லாரும்.
நடிகர் திலகம் நடிகர் திலகம் ஆசியாவின் அற்புதமான நடிகர் செவாலியர் சிவாஜி கணேசனுடைய பிறந்தநாள் விழாவில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அவருக்கு மலரஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம். ஒரு அற்புதமான நடிகர், தேசப்பற்றாளர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தவர். அவருடைய தந்தை சின்னையா மன்றாடியர் சுதந்திர போராட்ட தியாகி, பிரிட்டிஷார் காலத்தில் கைது செய்து 6 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றவர். 4 ஆண்டுகளாக சிறை தண்டனை குறைக்கப்பட்டன. அப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட தலைவரின் மகனாக பிறந்தவர்தான் செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்கள். அவருடைய தேசப்பற்று என்பது இந்தியாவில் நெருக்கடிகள் ஏற்பட்ட பொழுதும் சீனா இந்தியா போராகட்டும், பங்களாதேஷ் பாகிஸ்தான் இந்தியா போராகட்டும், நடிகரையெல்லாம் அழைத்து அந்த இன்டர்நேஷனல் பார்டர் என்று அழைக்கப்படும் எல்லையிலே சென்று நாடக விழாக்களை நடத்தியவர். நாடக விழாக்கள், திரைப்பட விழாக்கள் நடத்தி அதில் வரும் வசூலித்த பணத்தை இந்திய தேசத்திற்காக கொடுத்தவர். அப்படிப்பட்ட மாபெரும் தேசப்பற்றாளருடைய பிறந்த நாளில் காங்கிரஸ் பேரியக்கம் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறது. திருச்சியில நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிலையை வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே சாலைகள் விரிவாக்கம் செய்யும் பொழுது நெடுஞ்சாலை விரிவாக்கத்தில் அந்த சிலை அகற்றப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சரிடம் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக கோரிக்கை வைத்தோம். அதை எங்கே முக்கியமான சந்திப்பில் வைக்க வேண்டுமோ அங்கே வைக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சருக்கும் இந்த நிகழ்ச்சியில நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஹலோ, பேக்கில் வாங்க. ஹலோ அண்ணா, முடிச்சுட்டு போட்டோ பூ போடுங்க. ஹலோ, தெரியல.
ஓ.
ஏய், ஒயிட் ஷர்ட்டா பேக்கில் வாங்க.